சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 11வது ராசியா இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய kumba rasi அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல ஏமாற்றங்களையும் கண்ணீரையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால kumba rasi அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால kumba rasi அன்பர்கள் வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போதான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமாக உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்கள் நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க ஜென்ம சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. அதாவது சனி பகவான் உங்களோட ஜென்ம ராசியான கும்பராசியிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்க ராசியோட அதிபதியாவே இருந்தாலும் அவரு ஜென்ம ராசியில ஜென்ம சனியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நிறைய இழப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக்கிட்டே வர்றார். எந்த வகையிலையும் கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. முழுக்க முழுக்க வேதனைகளையும் முழுக்க முழுக்க அவமானங்களையும் மட்டும்தான் இந்த ஜென்ம சனி கொடுத்துக்கிட்டே வருது. ஒரு சில கும்பராசிக்காரங்களெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில இழக்கவே கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஜென்ம சனி காலத்துல இழந்திருக்கீங்க. இன்னும் ஒரு சிலரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜென்ம சனி காலத்துல உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டு அது மூலமா மரணத்தை தொட்டுட்டு திரும்ப வந்திருக்காங்க. போதாக்குறைக்கு கடன் சம்பந்தமான நெருக்கடிகள், நிறைய அவமானங்கள், பண தட்டுப்பாடுகள், திடீர் பண இழப்புகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் இந்த ஜென்ம சனி ஏற்படுத்திட்டு வருது. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழில தொடர்ந்து வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டே வராங்க. தொடர்ந்து நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. தொழில் ரீதியான எதிர்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அளவுக்கு அதிகமா இருந்துகிட்டே வருது. முக்கியமா ஒரு சில கும்பராசிக்காரங்க இந்த ஜென்ம சனி காலத்துல தொழிலை கைவிட்டுட்டு கூலி வேலைகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழலை கூட சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல உத்தியோகத்துல இருக்கிற கும்பராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த ஜென்ம சனி காலத்துல உங்களால நிம்மதியா வேலைகளை பார்த்திருக்கவே முடியாது. வேலை சம்பந்தமா தினம் தினம் ஏதாவது ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரங்க திடீர் வேலை இழப்புகள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க.
இன்னும் ஒரு சிலர் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழிகள் உங்க மேல வந்து விழுந்திருக்கும். முக்கியமா ஒரு சில கும்பராசிக்காரங்க இந்த ஜென்ம சனி காலத்துல வேலை இழப்புகளை சந்திச்சு அதுக்கப்புறமா வேற வேலை வாய்ப்புகளும் கிடைக்காம ரொம்பவே நெருக்கடியான ஒரு வாழ்க்கையையும் வாழ்ந்துட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜென்ம சனி உங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் கட்டாயமா பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா ஏற்பட்டிருக்கும். திருமணமான ஒரு சில கும்பராசிக்காரங்க வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த ஜென்ம சனி ஏற்படுத்தி விட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க சொந்த பந்தங்களை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த ஜென்ம சனி காலத்துல ஏற்பட்டிருக்கும். ஒரு சில கும்பராசிக்காரங்க சொந்த ஊர்ல வாழ முடியாம ஊரை விட்டுட்டு வெளியூர்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழலை கூட இந்த ஜென்ம சனி ஏற்படுத்தி விட்டுருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இந்த ஜென்ம சனி கும்பராசிக்காரங்களை அழுக்கு துணியை போட்டு பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி கசக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளாவது கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, சின்ன சின்ன மகிழ்ச்சிகளையாவது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு சிவபெருமானோட மூத்த மகனான விநாயக பெருமானோட அருள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே சூரிய பகவான் உங்களோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து உட்கார போறார். சூரிய பகவானோட இணைஞ்சி மாதத்தோட தொடக்கத்துல புதன் பகவானும் விருச்சிக ராசியில இருப்பாரு அப்படிங்கறதால விருச்சிக ராசியில புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அருமையான ராஜ யோகம் உருவாக போகுது. இதுல இன்னும் ஒரு சிறப்பான அமைப்பு என்ன அப்படின்னா, ரிஷப ராசியில இருக்கிற குரு பகவானோட நேரடி பார்வையும் விருச்சிக ராசியில நேரடியா பதியும் அப்படிங்கறதால இந்த கார்த்திகை மாதம் கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமா இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, தொழில் ஸ்தானத்துல புதாதித்ய யோகம் உருவாகுது அப்படிங்கறதால சொந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இருக்க போகுது. உங்க தொழில இருந்துட்டு வரக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே இந்த கார்த்திகை மாதத்துல பனி மாதிரி விலக போகுது. மறுபடியும் உங்க தொழில உங்க வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க தொழில் சூடு பிடிக்க போகுது. ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு கையை விட்டு நழுவி போன ஆர்டர்கள் எல்லாமே திரும்ப இந்த கார்த்திகை மாசத்துல கைகளுக்கு கிடைக்க போகுது. அது மூலமா உங்களோட தொழில பணப்புழக்கம் 2 மடங்கா அதிகரிக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபமும் சிறப்பான அளவுல உயரப்போகுது. முக்கியமா உங்களோட எதிரி வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வாரான் அப்படிங்கிறத நீங்க இவ்வளவு நாளும் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க வளர்ச்சி அடையிறத உங்களோட எதிரி கை கட்டி வேடிக்கை பார்க்க போறான். உங்க எதிரிகளுக்கு மிகப்பெரிய அடியை நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாசத்துல வேலை செய்யற இடங்கள்ல இருந்துட்டு வரக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே முழுமையா விலகும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த மாதத்துல உங்களுக்கு முழுமையா கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை மாற்றம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்துல கிடைக்கும்.
இன்னும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏற்கனவே வேலைகளை இழந்துட்டு புதுசா வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்பவே அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்க போகுது. உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்துல அமைய போகுது. வேலைகளே கிடைக்காம விரக்தியில வாழ்ந்துட்டு வந்த கும்பராசிக்காரங்களோட வாழ்க்கையில வெளிச்சங்களை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சூரிய பகவான் உங்களோட களத்திர காரகன் அப்படிங்கிறதால அவர் தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குடும்ப வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. குடும்பத்துல ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்குது, சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த கார்த்திகை மாசத்துல முழுமையா விலகி போயிடும். ஒரு சில கும்பராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட தொழிலுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமா நல்ல விதமான உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையோட சொந்த பந்தங்கள் மூலமாவே தொழில் ரீதியான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறதால உடல் ஆரோக்கியத்துல இந்த கார்த்திகை மாசத்திலையும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலை அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதனால கும்பராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே உடல் ஆரோக்கியத்தில் அதிகபட்ச கவனத்தோட இருங்க. சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி உடனடியாக மருத்துவமனைக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே சொந்தமா வைத்தியம் பார்த்துக்கிட்டு மருத்துவமனைக்கு போகாம உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஜென்ம சனியால இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு வரக்கூடிய கும்பராசிக்காரங்க வெளிச்சத்தை நோக்கி நடந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நன்றி, வணக்கம்.